Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 8இல் யார் அந்த நபர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1, திருப்பி போடாத அப்பம் யார்? Option A Zebulun, option B Ephraim, option C Benjamin, option D Issachar. சரியான விடை ஆப்ஷன் பி எப்பிராயீம். வசன இருப்பிடம் ஓசியா 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எப்பிராயீம் அந்நிய ஜனங்களோடே கலந்திருக்கிறான், எப்பிராயீம் திருப்பி போடாத அப்பம். கேள்வி எண் 2, இரண்டு பொதியின் நடுவே படுத்து கொண்டிருக்கிற பலத்த கழுதை யார்? Option A Naphtali, option B Issachar, option C Reuben, option D யோசேப்பு. சரியான விடை ஆப்ஷன் பி இசக்கார். வசன இருப்பிடம் ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இசக்கார் இரண்டு பொதியின் நடுவே படுத்து கொண்டிருக்கிற பலத்த கழுதை. கேள்வி எண் 3, தண்ணீரைப் போல தளம்பினவன் யார்? Option A Levi, option B யூதா, ஆப்ஷன் சி தாவீது, ஆப்ஷன் டி ரூபன். சரியான விடை ஆப்ஷன் டி ரூபன். வசன இருப்பிடம் ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4ஆம் வசனங்கள். ரூபனே, நீ என் சேஷ்டபுத்திரன், தண்ணீரைப் போல தளம்பினவனே, நீ மேன்மை அடைய மாட்டாய். கேள்வி எண் 4, சகோதரரால் புகழப்படுபவன் யார்? ஆப்ஷன் ஏ யூதா, ஆப்ஷன் பி தான், option C Levi, option D Asher. சரியான விடை ஆப்ஷன் ஏ யூதா. வசன இருப்பிடம் ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். யூதாவே, சகோதரரால் புகழப்படுபவன் நீயே. கேள்வி எண் 5, கப்பல் துறைமுகமாய் இருப்பவன் யார்? ஆப்ஷன் ஏ யோசேப்பு, ஆப்ஷன் பி பென்யமீன், ஆப்ஷன் சி செபுலோன், ஆப்ஷன் டி இசக்கார்.
சரியான விடை ஆப்ஷன் சி செபுலோன். வசன இருப்பிடம் ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். செபுலோன் கடல்துறை அருகே குடியிருப்பான், அவன் கப்பல் துறைமுகமாய் இருப்பான்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.